வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
இந்த வாரம் சந்தை நிலவரத்தை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
பரவாயில்லைங்க. இந்த வாரம் சந்தை நிலவரம் மாடுகள் நிறையா வந்துச்சு. விலைவாசி கொஞ்சம் முன்ன பின்ன எச்சு முச்சிருந்தாலும் பொருள் தரமான பொருளாக நிறைய வந்துச்சு. வியாபாரம் இந்த வாரம் நல்லா சுறுசுறுப்பாக எல்லாமே ஓடிச்சுங்க.
எத்தனை மாடு வாங்கி கொடுத்துருப்பீங்க?
அது மாடு நிறைய வாங்கியிருக்குங்க, நிறைய வாங்கியிருக்கு.
சரி, எல்லாருக்கும் எடுத்து கொடுத்துருக்கீங்க. யாரையாவது எழுதி
ஒரு கஸ்டமருக்கு எடுத்தல, புதுக்கோட்டையிலேருந்து வந்தவங்களுக்கு எடுத்தல.
வழக்கம் போல்.
வழக்கம் போல் அது ஒரு மாட்டுக்கு வந்தார். ஃபஸ்ட்டு கஸ்டமர் அவர் தான். அப்புறம் அவருக்கு ஒன்று தான் அமையல.
ம். இன்னொரு கஸ்டமரை பார்த்தா அவரு கூட இங்கே வந்துட்டு வாங்கலை, பார்க்கறதுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமாம், இப்போ வந்துட்டு போனவர் அவர் வந்து பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் அவங்க மாமா கொஞ்சம் நிறைய பக்கம் வாங்கியெல்லாம் கொஞ்சம் சோலி முடிஞ்சிருச்சு. அப்புறம் அதனால் நம்மளை பற்றி தெரியும் அவருக்கு, ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறாரு. அப்புறம் இந்த வாரம் நான் வந்து சந்தையை வந்து ஒரு விசிட் வந்தால் வந்து பாருங்கள், எப்படி இந்த விலைவாசி எப்படி யார் என்ன ஏது நல்லா உங்களுக்கு ஒரு நோட்டம் தெரியும் அப்படின்னு சொன்னால் அப்புறம் எல்லாம் வந்து இன்னைக்கு ஃபுல்லாக அவர் வந்து பார்த்துருக்காரு. சின்ன வயசு தான், நீங்கள் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு நல்லா ரெடி பண்ணியாச்சு. நீ அடுத்த வாரம் விட்டு அதுக்கு அடுத்த வாரம் வருவார் மாடு எடுக்கிறதுக்கு. அதாவது இப்போ நம்ம சொல்கிறோம், அது ஈரோடு சந்தையில் போனால் நல்ல மாடு இருக்குது. இப்போ நான் சொன்னாலும் சரி, மற்றவங்க சொன்னாலும் அவங்கவுங்க மனசுக்கு இது வாங்கலாம் திருப்தின்னு உங்கள் மனசுக்கு தோண வாங்கலாம். இப்போ நான் ஆனால் மணி என்ன சொல்லிட்டாரு, பரவாயில்ல நல்லா இருக்கும், இல்லை அவங்க சொல்லிட்டாங்க இவங்க சொல்லிட்டாங்க, எது வேணும் உங்கள் திருப்திக்கு நல்லா இருந்தால் நீங்கள் மாடு வாங்குங்க. மனசுக்கு நான் காமிக்கிறேன் இது நல்லா இருக்குது, உங்கள் மனசுக்கு ஒரு அந்த கூட ஆனால் இது வேண்டாம் எனக்கு வேறு மாடு வாங்கி கொடுக்குறேன் அப்பயே சொல்லிடுங்க. வாங்கி கேட்டு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு சொன்னால் அது பிரயோஜனம் கிடையாது. அது அப்புறம் வியாபாரிக்கு நமக்கு எல்லாம் சண்டை வந்துடும், சலுப்பு சங்கடம் வந்துடும். அதனால் அது பிரயோஜனம் கிடையாது. வாங்க மேலேயே இதை பாருங்க நல்லா இருக்குன்னா, ஆனால் இது வேண்டாம்னா எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, வேணாம்னு சொன்னால் சரி ரைட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படி தான் வாங்கி கொடுக்குறோம். முடிஞ்ச அளவுக்கு இல்லை நல்ல பொருளாக இருந்தால் நம்ம ஒரு தாட்டிக்கு ரெண்டு தாட்டி இது ரெக்கமெண்ட் பண்ணுவோம். அது இல்லைன்னா சரி அதுக்கப்புறம் உங்களோட இதுன்னு சொல்லிட்டு நம்ம விட்டுருவோம். ஒவ்வொன்றும் நம்ம கம்மி பட்ஜெட்டில் எடுக்கிறது, எச்சுங்கிறது எச்சுக்கார வாங்கி கொடுக்குறது முன்ன பின்ன கம்மி வருது. போன வாரம் வாங்கிட்டு போகிறவங்க கூட இந்த வாரம் என்ன கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, இந்த வாரம் வரலான்னாக்கா வரத்துங்களான்னு கேட்டால் மாடு கொஞ்சம் களைய போது வேண்டாம் அடுத்த வாரம் வாங்கன்னு சொல்லிட்டேன். ஃபோன்லேயே வரல, நல்லா இருந்த கட்டி இந்த வாரம் தொடர்ச்சியாக வராங்க. இப்போ நீங்கள் நம்மளே பார்க்குறோம்ல, எல்லாம் பழைய பழைய கஸ்டமர் வராங்க, புது கஸ்டமர் வராங்க, எல்லாம் வந்துக்கிட்டாங்க.
ஆமாம்.
இப்போ நீங்கள் ஒரு காஞ்சிபுரத்து கஸ்டமர் பையனுக்கு வாங்கி கொடுத்தா ஆல்ரெடி ஒரு 3 மாடு வெளியே எடுத்து கொடுத்தோம். அதுலேயும் ஒரு மாடு கொஞ்சம் 2 மாடு கொஞ்சம் பால் கம்மி தான், ஒரு மாடு நல்லா இருக்குது, ஒரு 2 மாடு கொஞ்சம் பால் கம்மியாக தான் வந்துச்சு. இருந்தால் அந்த கஸ்டமர் நான் அப்பயும் இப்போ நான் ஒரு 7-8 மாதமே இருக்கும். திரும்பி இப்போ நம்மளை தேடி தானே வராங்க. அட இந்த ஆள்கிட்ட போய் நம்ம மாடு ஃபெயிலியர் ஆயிடுச்சு, நம்ம வேறு பக்கம் மாடு வாங்கலான்னு போகல, இல்லை நம்மளை தேடி தானே வராங்க. வராங்க. இப்போ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா இந்த தாட்டி கொஞ்சம் நல்ல மாடாக பார்த்து பண்ணி கொடுனா போன தாட்டி இப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. சரி ஓகே இருங்க பார்த்து பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நல்லா தெளிவாக அந்த தாட்டி இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு எடுத்து கொடுத்துருக்குறோம். பேரை காப்பாற்றோம். இந்த தாட்டி எடுத்து கொடுத்த மாடுகள் பேரை காப்பாற்றோம்.